John Brittas கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், கேரளால இருந்து அங்க வந்து போயிருக்காரு.
ம்.
இவர் பேசினாலே ஃபயரா இருக்கும்லாம் வந்து சொல்லுவாங்க.
ம்.
இப்ப சத்தீஸ்கர்ல வந்து கன்னியாஸ்திரிகள் மதமாற்றம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு கைது பண்ணிருக்காங்க. அதை வச்சு நிறைய கேள்விலாம் கேட்டிருக்காரு அவரு bjp நோக்கி.
ம்.
நீங்க எப்படி எதை வச்சு மதமாற்றம் செய்யறாங்கன்னு நீங்க சொல்லி கைது வரைக்கும் நீங்க வந்து போறீங்க? இன்ஃபேக்ட் இங்க நாடாளுமன்றத்துல இருக்கிற ஜேபி நட்டா, அதுக்கப்புறம் பியூஷ் கோயல், நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், இவங்க எல்லாருமே கிறிஸ்டியன் ஸ்கூல்ல தான் படிச்சாங்க. அவங்க என்ன மதம் மாறிட்டாங்களா? அவங்க இன்னும் இந்துக்களா தானே இருக்காங்க.
ம்.
எப்பயுமே மதத்தை வச்சு அரசியல் நீங்க வந்து பண்ணுவீங்களா? மதத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருப்பீங்களா? அது வந்து முதல்ல கலட்டி எரிங்க அப்படிங்கிறாரு.
அப்படின்னு சொல்றாரு. பட் இந்த சத்தீஸ்கர்ல நடந்த அந்த கன்னியாஸ்திரிகள் கைது அப்படிங்கிறது வந்து அங்கே உள்ள bjp அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, ஃபோர்ஸ் பண்ணி மதம் மாற சொல்லியிருக்காங்க, ஹியூமன் டிராஃபிக்கிங் வரை அங்க வந்து வழக்கு போட்டிருக்காங்க அவங்க மேல. அவங்க கேரளாவை சேர்ந்த கன்னியாஸ்திரிகள். ஆனா கேரளா bjp வந்து இதை பத்தி கேள்வி கேட்டாலே இல்ல இல்ல அப்படிலாம் இருக்காது, நாங்க அதை பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியே அவாய்ட் பண்ணிருக்காங்க. தேர்தல் வேற வருது, அங்க வந்து வாக்கு வங்கி பாதிச்சிரும்னு நினைக்கிறாங்க போல. பட் அது பஜ்ரங் தள் தான் இதுக்கு காரணம்ங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
bjp க்குள்ள ஒருமித்த கருத்தே கிடையாது.
ம்.
ஆனா வந்து அங்க கைது நடவடிக்கை, இங்க வந்து ஒரு சப்போர்ட்டுங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு.